ஃப்ரெண்ட்ஸ், வழக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Mahanati serial new promo என்னென்னு பார்க்கலாம். விஜயும் காவேரியும் ரெண்டு பேருமே நைட் டைமில் மீட் பண்ணி பேசுகிறாங்க. அப்போது காவேரி வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சந்தோஷமாக இருக்கணும்னு நான் எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் என்னால் நம்ம வீட்டில் எங்கள் வீட்டில் யார்கிட்டையும் எதுவுமே சொல்ல முடியாத நிலைமையில நான் இருக்கேன். ஒரு ஒரு நாளும் நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்காகவாச்சு நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேரணும், அது மட்டும் நடந்தால் அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே மன ஒளி மன ஒருங்கி பேசுகிறாங்க. அதில் பார்த்தோன்னே விஜய் வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. நீ எதுக்காக இப்போ இவ்வளோ கவலைப்படுற, நீ கவலைப்படாத, உனக்காக கடைசி வரையும் நான் இருப்பேன், உன்னை உன்னை என்றைக்குமே நான் விட்டுட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட ரொம்பவே ஆறுதலாக பேசுகிறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனே விஜய் வந்து அதெல்லாம் கேட்ட உடனே காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் சொல்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, இதுக்கப்புறம் நான் எதுக்காகவும் கவலையப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.